வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. பொதுவாக ஒரு மனிதன் 2 முறை பிறக்க வேண்டும் என்று எல்லா சமய தீர்க்கதரிசிகளும் சொல்வார்கள். அது பைபிளில் இருக்கும், ஒவ்வொரு மனிதனும் இருமுறை பிறக்க வேண்டும். அது நம்ம திருமுறைகளும் இருக்கும். அது என்ன இருமுறை பிறத்தல்னா, தாயின் கருவில் முதல் பிறவி, அது ஊனப்பிறப்பு, இந்த ஊன உடலுடன் ஆன பிறப்பு. அப்புறம் குருவின் கருணையால் கிடைப்பது ஞான பிறப்பு. ஒரு குரு தீட்சை கொடுத்த உடனே மறுபிறவி கிடைக்கும். அதாவது அந்த அறிவு எக்ஸ்பேண்ட் ஆகும், உடம்பு கூட எக்ஸ்பேண்ட் ஆயிரும். அதுதான் இரண்டாம் பிறவி என்று சொல்வார்கள். அப்போ நம்முடைய பாரம்பரிய சனாதன தர்மத்தில் மாதா பிதா குரு தெய்வம் என்று வரிசையில் சொல்லுவாங்க. மாதானா அம்மா, பிதானா அப்பா. அம்மா அப்பாவை காண்பிப்பார், மாதா பிதாவை காண்பிப்பார், அப்பா குருவை காண்பிப்பார், பிதா குரு, குரு கடவுளை காண்பிப்பார். இதான் ஆதிகாலம் முதல் நம்முடைய தர்மத்தின் வழி. இப்போ அதான் நடக்குது. அம்மா வந்து அப்பாவை காமிக்கிறாங்க, அப்பா வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்க வாத்தியார் அவரை தான் குருவாக முதல்ல காமிக்கிறாங்க. அப்புறம் அந்த குரு தெய்வத்தை காண்பிப்பார்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் சாகும் கல்வியை கற்றுத்தரும் குரு. நாம் படிக்கிற எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி, பேச்சுலர் டிகிரியாக இருந்தாலும் சரி, மாஸ்டர் டிகிரியாக இருந்தாலும் சரி, பிடெக் எம்டெக்னு டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, அது மருத்துவ படிப்பு, அது இது IT field எதுவாக இருந்தாலும் சரி, அது சாகும் கல்வி. அதை கற்றுக் கொடுப்பவர் இகலோக குருவே தவிர பரலோகத்திற்குரிய குரு அல்ல. ஆனால் உண்மையான குரு என்பவர் பரலோக ஞானத்தை கற்றுத்தரும் குரு. இறைவனை அடைவது எப்படி என்பதை, இறைவனை நோக்கி செல்லும் பாதையை கற்றுத்தரக்கூடிய குரு தான் இந்த ரியல் குரு. அவர் தான் தெய்வத்தை காட்ட முடியும். மற்ற குருமாரெலாம் தெய்வத்தெல்லாம் காட்ட முடியாது. நீ உனக்கு கற்றுக் கொடுக்குற வாத்தியானே ஒரு நாத்திகனாக இருந்தான்னா அவன் நாத்திக வழியை கற்றுக் கொடுப்பான், கம்யூனிஸ்டாக இருப்பான், அவன் உன்னை ஒரு டெரரிஸ்டாக மாற்றுவான்.
அப்புறம் வேறு மதத்துக்காரனாக இருப்பான். அவன் என்ன செய்வான், மதத்தில் அவன் மதத்தை உங்களுக்கு தூண்டி விடுற மாதிரி செய்வான். இப்படிலாம் இருக்கும். அதனால் இந்த குரு வந்து சாகும் கல்வியை கற்றுத்தரும் குருவை குருவாக மதிக்கக்கூடாது. சாகா கல்வியை கற்றுத்தரும், இறைவனை நோக்கிய அந்த கல்வியை கற்றுத்தரும் குரு தான் மெய் குரு, உண்மையான குரு. அவர் அடையும் போது தான் நீங்கள் தெய்வத்தை நோக்கிய பாதையை அடைய முடியும். அது வரைக்கும் நாம் வாங்கின பட்டம், அது பிஏ எம்ஏயாக இருந்தாலும் சரி, பிடெக் எம்டெக்காக இருந்தாலும் சரி, அல்லது MBBS, MD, MS என்ன பட்டம் வாங்கியிருந்தாலும் சரி, அது வந்து தம்பட்டமே தவிர அது உண்மையான பட்டம் கிடையாது. அதனால் இரண்டாம் பிறவி என்பது குருவிடம் பிறக்கும் பிறவி. இதை நம்முடைய வழிமுறை தெள்ள தெளிவாக சொல்கிறது. இந்த குருவை, ஞான குருவை நாம் தேடித்தான் அலையணும். உடனே கிடைச்சிட மாட்டாங்க. போலி குரு கிடைப்பாங்க, கார்ப்பரேட் குருமார்கள் கிடைப்பாங்க, விதவிதமாக கிடைப்பாங்க. எல்லாம் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய, தான் தான் கடவுள்னு காட்டக்கூடிய இந்த மாதிரி குருமாரெலாம் போலி குருமார்கள் கிடைப்பாங்க. எந்த குருமாராக இருந்தால் கற்றுக்க வேண்டியதுதான். ஈசனுக்கு தெரியும் நம்முடைய விழிப்பு நிலை, ஈசனுக்கு தெரியும் எந்த பூவில் எந்த பட்டர்ஃப்ளை உட்காரணுன்றதை இயற்கை முடிவு பண்ணுற மாதிரி இறைவன் முடிவு பண்ணுவார். எவனுக்கு எந்த குருவை எப்போ அனுப்புறது அப்படின்னு. அது வரைக்கும் நம்ம தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்கணும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அப்போ இறைவன் தானே குருவாக வந்து யார் மூலமாவது சகா கல்வியின் ரகசியங்களை கற்றுக் கொடுப்பார். அப்படி குரு அமையலைன்னு வச்சுக்கோங்க, ஐயா சொல்கிற மாதிரி ஈசனை கூப்பிட்டு வாயா வாயா வாயான்னு கெஞ்சணும். கண்ணை உச்சியில் தூக்கிட்டு, சாமி எப்போ வருவ எப்போ வருவ, எனக்கு தீட்சை கொடு, நான் இந்த ஆள்கிட்ட தீட்சை வாங்கியிருக்கேன், அந்த ஆள்கிட்ட தீட்சை வாங்கியிருக்கேன், இந்த உடலோடு இருக்கக்கூடிய குருமாரெலாம் இத்தனை பேர்ட்ட நான் சுற்றி அடித்து பார்த்துருக்கேன், எனக்கு ஏதோ சில அனுபவங்கள் வந்திருக்கு, இன்னும் பத்தாது, உன்னை தரிசனம் செய்யும் அந்த மகா நிலை வரணும், அதுக்கு நீ வா வான்னு கூப்பிடணும். அப்புறம் ஏற்கனவே தரிசனம் பெற்ற வள்ளலார், மாணிக்க வாசகர், ஆதிசங்கரர், காகபுஜண்ட மகரிஷி, இப்படி பெரிய ஞானிகள், மகா உன்னத நிலை அடைந்த ஞானிகள் உங்களுக்கு அவங்கள மானசீக குருவாக ஏற்றுக்கலாம். ஏற்று வணங்கினாலும் அந்த இரண்டாம் பிறவி கிடைத்துவிடும்.
ஐயா வந்து அப்படித்தான், நாமும் சும்மா இயல்பாக இருந்தோம். அப்புறம் இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு விபாசனா போனோம், மெய்வழிச்சாலை போனோம், ஓங்காரக்குடில் போனோம். அப்புறம் ஜக்கி வாசுதேவிட்ட அவர் ஒரு 12 நாள் 13 நாள்னு அந்த இதுக்கு போனோம். அப்புறம் நித்யானந்தாட்ட போனோம், இன்னும் மனவளக்கலைக்கு போனோம். அப்புறம் ராஜ யோகா அப்படின்னு சொல்லி பிரம்மகுமாரிகள் அதுக்கு போனோம். இப்படியே எல்லாத்துக்கும் போய் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். இது நான் சொன்னது கொஞ்சம் அப்படி போய் தேடல் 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 இருந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் கடைசியாக 48வது வயதில் போற்றி திருவில் சொன்ன மாதிரி, என்னப்பா என்னத்தை தேடிக்கிட்டு இருக்கேன்னாரு. நான் இது வரைக்கும் சக்தியை வழிபடுறேன், எனக்கு எல்லாம் நல்லா நடக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈஸ்வரி சொல்கிறா, இனிமேல் என்னை விட்டுரு, உங்கள் அப்பனை பிடின்றா. இந்த அப்பனை எங்கே பிடிக்கன்னு தெரியலேன்றா. நான் உள்ளதாண்டா இருக்கேன், நான் தானே உன் அப்பேன்னு சொல்லி அப்புறம் ஈசன் கை வச்ச பிறகு நமக்கு அந்த நல்ல அனுபவங்களெல்லாம் தரிசனங்களெல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்புறம் பேக் வாய்ஸ் வந்துச்சு. அது பிறகு கவலையெல்லாம் விட்டு போச்சுன்னு வருங்க. அதுதான் ஐயா சொல்ல விரும்புகிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம். விளங்குதா? அதை திருமூல தெய்வம் சொன்னது தான். வான் பற்றி நிற்கும் மறைபொருள் சொல்லிட்டேன். வானத்தில் அந்த ரகசியம் இருக்குது, அதை வந்து ஒரு குரு மூலமாக தெரிஞ்சுக்கணும். வான் பற்றி நிற்கும் மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நிற்கும் உணர்வுறு மந்திரம். அதோட உள்ள கீயின் பண்ணியிருக்கு, அதோட சாஃப்ட்வேரெல்லாம் உள்ள கீயின் ஆயிருக்கு. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணணும். ஊன் பற்றி நிற்கும் உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே அப்படின்னு அழகாக சொல்லியிருப்பார். அது மாதிரி பற்ற பற்ற தலைப்பட்டு விட்டது, அவ்வளோதான். எனக்கு இந்த கவலையெல்லாம் இனிமேல் கிடையாது. ஆனால் இப்போ நம்ம பெற்ற இன்பத்தை திருமூல தெய்வமே 3000 பாட்டு பாடி அவர் சொல்லும்போது நம்ம ஏதோ ஒரு உரைநடையில் 4 பேருக்கு சொல்லிட்டு போகலான்னு தான் நாம் KAVANAGAR KARJANAI வழியாகவும் பயிற்சி வகுப்புகள் வழியாகவும் சத் சங்கங்கள் வழியாகவும் ஒரு ஊராக போய் நமக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம அந்த ரகசியங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த ஈசனே குருவாக வந்துட்டாலும் சரி, ஈசன் அந்த உண்மையான குருவை நமக்கு சத்குருவை காட்டிவிட்டாலும் சரி, என்ன நடக்கும்னு கேட்டால் நம் உயிர் நம் வசப்படும். அது வரைக்கும் ஏமே நம்முடைய உயிர் வந்து எவன் கையிலன்னு தெரியாது. எந்த கார்ப்பரேட் ஆஸ்பத்திரி, எந்த டாக்டர் கையில், அல்லது எந்த எமன் கையில், எல்லாம் எந்த காலதூதன் கையில் அப்படின்னு தெரியாது. அந்த குரு வந்து நமக்கு ஆக்டிவேட் பண்ணிட்டாரு, ஈசனுடைய நெட்வொர்க் வந்துருச்சுன்னா முதல் வெற்றி நம் உயிர் நம் வசப்படும். அதுதான் தவம் அதிகாரத்தில் 8வது குறளில் வள்ளுவ பேராசான் சொல்லுவார். தன் உயிர் தானறப் பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும் அப்படின்னு மிக அழகாக சொல்லுவார். முதல் வெற்றி தவத்தில் கிடைக்கிற பெரிய முதல் வெற்றி தன் உயிர் தானறப் பெறுதல். அது ஆங்கிலத்தில் அழகாக சுத்தானந்த பாரதி சொல்லுவார்கள், he worship wins every soul. இந்த மண்ணில் உள்ள உயிர்கள் எல்லாத்தையும், எல்லா ஆன்மாக்களையும் ஈர்க்கக்கூடிய, தன்னை வணங்கக்கூடிய அந்த சக்தியை ஒருவன் பெறுவான். எப்போ பெறுவான்? Who master is by soul control. தன்னுயிரின் ஆதிக்கத்தை தன் கையில் பெற்றவன் எல்லா ஆன்மாக்களின் அன்பையும் வணக்கத்தையும் பெறுவான் அப்படின்னு தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும். எனவே ரொம்ப ஐயா வணங்கி கேட்டுக்கிறது, நீங்கள் வாங்கின பட்டம் அது எந்த பட்டமாக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எதுவாக இருந்தாலும் சரி, சும்மா இகலோகத்தில் சும்மா வாழ்க்கைக்கு வேலை செஞ்சு கூலி வாங்குறதுக்கு, அது மண் வெட்டி களை எடுத்து கூலி வாங்குறதும் ஒன்று தான். அப்புறம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக உட்காந்துட்டு பெரிய ரேங்க்கில் உட்காந்து வாங்குறது எல்லாமே கூலி தான். வாழ்க்கைக்கு சர்வைவல், ஏதோ ஒரு வியாபாரம், ஏதோ ஒரு தொழில், ஏதோ ஒரு ப்ரொஃபஷன், அவ்வளோதான். வேறு எதுக்கும் அதை பெருசாக நம்பிடக்கூடாது. அந்த பட்டத்தை நம்ம மதிக்கவே கூடாது. அந்த டியூட்டிக்கு போகிற போது மட்டும்தான் அந்த பட்டத்தை தொடணும், மற்றபடி அதை நினைக்கக்கூடாது. அந்த சாகா கல்வி என்று இறைவனை நோக்கி அந்த கல்வியை தெள்ள தெளிவாக உணர்த்துவது தமிழ் திருமறைகள். அது திருமந்திரமாக இருந்தாலும் சரி, திருவாசகமாக இருந்தாலும் சரி, திருவருட்பாவாக இருந்தாலும் சரி, தேவாரமாக இருந்தாலும் சரி, எல்லாமே தெள்ள தெளிவாக உணர்த்தும். அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய நூல்களில் எல்லாத்துலேயும் அதை தெளிவாக சொல்லியிருக்கேன். வெற்றி நிச்சயத்தில் சொல்லியிருக்கேன், சிவசிற்சபை கையேட்டில் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு 4-5 நூல்களை, சைவ சித்தாந்தம்னா என்ன, சித்தாந்த சைவம்னா என்ன, வேதாந்தம்னா என்ன, அப்புறம் நம்முடைய யோகத்துக்கு அதிபதியான பதஞ்சலி யோகத்தோட சுருக்கமான ஒரு தெளிவான உரை, அது இதெல்லாத்தையும் ஐயா வந்து உங்களுக்கு புத்தகமாக வெளியிட்டுருவேன். நல்லா தெளிவாக படிச்சுக்கிட்டு அந்த இரண்டாவது பிறவியை ஒரு குருவின் தீட்சை மூலம் அல்லது இறைவனே இறங்கி வந்து குருவாக வந்து கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்கன்னு மாணிக்கவாச பெருமான் சொல்கிற மாதிரி அவன் குருமணியாக வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எல்லா கவலைகளும் போயிடும், மரண பயமும் போயிடும். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.